வணக்கம். கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. நசிகேதன் யமதர்மனிடம் கேட்டது என்ற பட்டத்து விழ கருணாகரன் அவர்கள் எழுதிய மலையாள மொழிபெயர்ப்பு கதையைத்தான் நான் இப்போது எடுத்து வந்திருக்கின்றேன். நசிகேதன் யமதர்மனிடம் கேட்டது. வாருங்கள், கதைக்குள் போவோம். எத்தனையோ முறை உனக்கு தெரிவிக்க நான் முயன்றேன். ஆனால் நீ அனுமதிக்கவில்லை. என்னுடைய எல்லா ஆரம்பங்களும் தப்பாக இருந்தன. மனப்பூர்வம் என்று காட்டிக்கொள்ளாமல் மிகவும் சுலபமாக உன்னால் விஷயத்திலிருந்து தப்பிக்கொள்ள முடிந்தது. நீ விளையாட்டு பிள்ளையைப் போல நடந்து கொண்டாய். நான் துளசி மாலை அணிந்த போதும் நீ சந்தேகிக்கவில்லை. வேண்டிய உதவிகள் செய்து தந்தாய். நீதான் துளசி மணிகளை தேர்ந்தெடுத்தாய். கோவிலில் கொடுத்து பூஜையில் வைக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினாய். ரகசியமாக நீ மற்றவர்களிடம் சொன்னாய், அவருக்கு கொஞ்சம் பக்தி வந்திருக்கிறது. பக்தி இத்தனை சுலபமாக நீ முடிவு செய்து விட்டாய். எனக்கு இப்போதாவது பக்தியின் வாடை அடித்ததில் நீ பெருமை அடைந்ததாகப்பட்டது. அது 4 பேருக்கு தெரிய வேண்டும். அதற்கு மேல் உனக்கு எதுவும் இல்லை. அதில் எனது அடிமனத்தில் கூடம் அமைத்திருந்தது என்னவென்று எனக்கே தெரிந்திருக்கவில்லை. அடுத்த ஆசிரமத்துக்கு தேடுகின்ற பயணத்தில் ஒரு பார்வையாளராகவாவது உன்னை காண நான் ஆசையுற்றேன். தாடி விட்டதையும் முடி வளர்த்ததையும் எப்போதாவது கஞ்சா அடிப்பதும் மயக்க மருந்து சாப்பிடுவதும் போல இளைய தலைமுறையை பின்பற்றும் பைத்தியகார செயல்களாக நீ கருதினாய். துளசி மாலை அதனுடைய ஒரு பகுதியே என்று நீ நம்பினாய். உண்மைக்கும் பிரம்மச்சரியத்திற்கும் திரும்பி போக நான் வேட்கையுடன் இருந்திருப்பேன். ஆனாலும் எத்தனை குரூரமாயிருந்தது உன்னுடைய தப்பெண்ணம். இப்போது உன்னுடன் கோயிலுக்கு போனால் நான் ஆளில்லாத மூலையில் பார்வையாளனை போல நிற்பதைத்தானே நீ பார்த்திருக்கிறாய். நீ மறைந்திருந்து பார்ப்பதுண்டு. இவர் என்ன எடுக்கிறார்? கைகூப்பி வணங்குகிறாரோ? கடவுளை வணங்குவதும் பிரசாதம் வாங்குவதும் எப்போதும் நீயேதான் அல்லவா? ஆனால் இப்போது உன்னோடு கோயிலுக்கு வர நான் சோம்பல் அடைவதில்லை. என் நெற்றியில் சந்தனமிட இன்று உனக்கு தைரியம் உண்டு. நான் தடுக்க மாட்டேன் என்று உனக்கு தெரியும். இம்மாற்றம் எப்படி வந்ததென்று நீ விசாரிக்கவில்லை. என்று முதல் ஆரம்பித்ததென்றும் உனக்கு தெரியாது. அதை நீ அறிந்திருந்தால் நமக்கு ஒருவரையொருவர் புரிந்திருக்கும். பார்க்கலாம், கொஞ்ச நாள் போகட்டும். 15 வருடங்களுக்கு முன்பு நமக்கு திருமணமான 3ஆம் நாள் உன்னோடு ஆலயத்துக்கு வர நான் தயங்கிய போது உன்னுடைய தமக்கை கூறியது இன்று என் நினைவுக்கு வருகிறது.
நாம் நமக்குள் மிகவும் நெருங்கியதும் சேர்ந்தே இறக்க சபதம் செய்ததும் அப்போதுதானே. ஆனாலும் உன்னுடைய கடவுளை கும்பிட நான் உடன் வரவில்லை. நீ அதற்காக வேதனையுற்று கண்ணீர் விட்டாய். நான் பணியவில்லை. காலம் கழியட்டும், வழிக்கு வருவாய் என்று நீ எதிர்பார்த்தாய். உன் புத்திசாலியான தமக்கை அதை ஆமோதித்தாள். காலம் நீண்டது. உனக்கு குழந்தை பிறந்தது, வளர்ந்தது. நீ அவளுக்கு சந்தியா கீர்த்தனைகள் பாராயணம் செய்ய கற்றுக் கொடுத்தாய். அவள் அவற்றை உரக்க ராகம் போட்டு சொன்னாள். நான் தடுக்கவில்லை. ஆனாலும் நமக்குள் பிணக்குண்டாயிற்றல்லவா? நீ மறக்க வேண்டாம். முதலிலெல்லாம் நான் கடவுளை பரிகாசம் செய்யும் போது நீ முகத்தை தூக்கிக் கொள்வாய். வெளிப்படையான வேதனையுடன் நீ சொல்வாய், கடவுளை கும்பிட வேண்டாம், ஆனால் நான் நிந்திக்காமல் இருங்கள். என்னை அறியாமலேயே அது என்னை தூண்டிவிடும். நான் உணர்ச்சி பொங்க இளம் பருவத்தின் அனுபவங்களை சொல்லிக் கொண்டிருப்பேன். ஞானி வசை பொழிந்தான். பிறகு என்ன ஆயிற்று? யார் அந்த வீரபுருஷன் ஞானி? நீ நிந்தை கலந்த என் முறையிலேயே திரும்பி கேட்டாய். இளம் பருவத்தோழன், சட்டைக்கார பையன். நான் கதை சொன்னேன். அம்மாவுடன் எல்லா சனிக்கிழமைகளிலும் அம்மன் கோயிலுக்கு கும்பிட போவதுண்டு. துர்க்கை கோபக்காரி, போய் வணங்கவில்லையானால் தொற்று நோய் வருத்தி விடுவாள். ஆனால் ஒரு நாள் ஞானி கோவில் பிரகாரத்தில் நிக்கரை அவள்தான். எனக்கு கேட்க வேண்டியதில்லை. ஆனாலும் நான் தொடர்ந்தேன். நானும் ஞானியும் கோயில் மைதானத்தில் போட்டி போட்டுக்கொண்டு புறாக்களை பறக்க விட்டு கொண்டிருந்தோம். என்னுடைய புறா எழும்பி வெண்மேகத்திற்கு மேலே மறைந்த போது ஞானியின் ஆண் புள்ளி புறா கரணமடித்து அம்மன் கோயிலின் மொட்டை மாடியில் இறங்கியது. அவனுக்கு கோபம் தாங்க முடியவில்லை. அவனுடைய கையில் கவன் இருந்தது. அவன் கல்லை தொடுத்து அந்த துர்க்கையின் கருங்கல் சிலையை நோக்கி, ஞானி அன்று சொன்ன கெட்ட வார்த்தைகளை நான் உனக்கு தெரிவிக்கவில்லை. அவை நீ கேட்க லாயக்கற்றவை. தேவி கேட்டிருப்பாள் நிச்சயம். ஏனென்றால் வைசூரி போட்டது எனக்குத்தான். 28ஆம் நாள் என்னை குளிப்பாட்டி சலவை செய்து உடை உடுத்து செண்டை மேளங்களுடன் அம்மன் கோயிலை சுற்றி நடக்க வைத்த போது ஞானிக்கு அது பெரிய தமாசாக தோன்றியது. சமீப காலமாக நான் அதிக நேரம் வாசிப்பதோ, அறையில் ஏகாந்தமாக தாடி மயிரை தடவிக்கொண்டு மேலே பார்த்து கொண்டிருப்பதோ உன்னை கோபத்துக்குள்ளாக்குகிறது. நீ புத்தகத்தை பலமாக பறித்து வாங்கி ஒளித்து வைத்திருக்கிறாய். அதற்கு நான் எதிர்ப்பு தெரிவித்ததில்லை. ஏனென்றால் எனக்கு தெரியும், வாசிக்கும் கட்டம் கடந்தாயிற்று. இனி வாசிப்பினால் மனத்தை மலர்த்திக் கொள்ள முடியும் என நான் நம்பவில்லை. ஆத்மாவிற்கு விமோசனம் வேண்டும். இனிமேல் பிறக்கக்கூடாது. நான் நீண்ட மௌனத்தில் இருக்கும்போது என்னை அதிருப்தியுடன் பார்த்து கேட்டாய், என்ன நான் சாதாரணமாக பதில் சொல்லவில்லை. அது உன்னை இன்னும் அதிகம் எரிச்சலூட்டும். என் மனமும் உனக்கு தெரியாமல் உன்னை நான் பார்ப்பதும் பொறுக்காமல் போகும்போது நீ உரக்க ரேடியோவை வைப்பாய், பாத்திரங்களை கீழே போட்டு உடைப்பாய். ஆனால் எப்போதாவது உன் செய்கையால் நான் கோபமடைவதை நீ பார்த்திருக்கிறாயா? மதிற்சுவருக்குள்ளிருந்த பங்களாவில் ஞானி வசித்து வந்தான். தரையின் வெண்கற்கள் பரவியிருந்தன. சுவரில் கிறிஸ்து தேவன் சுந்தர ரூபனாக இருந்தான். முள்கிரீடம் கூட பார்க்க அழகாக இருந்தது. எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் ஞானி மாதா கோயிலுக்கு போகும்போது பேண்டும் கோட்டும் அணிந்திருப்பான். அவனுக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. அவனுடைய மூத்த சகோதரி டயானாவும் கூட இருப்பாள். அவர்கள் டெடி சிங்கப்பூரிலிருந்து அனுப்பியிருந்த விலையுயர்ந்த உடைகளைத்தான் டயானா உடுத்துவது வழக்கம். அவ்வளவு நல்ல துணியை நான் கண்டதில்லை. நான் ஞானியை தேடி பங்களாவுக்கு போகின்ற போது டயானா என்னை உள்ளே அழைத்துச் சென்று தட்டு நிறைய கேக் வெட்டி தருவாள். பெரும்பாலும் அவள் கண்ணாடி முன் அமர்ந்திருப்பாள். மேஜையில் நிறைய அலங்கார பொருட்கள் நிறைந்திருக்கும். அறையில் குட்டிக்கூரா பவுடர், வாசலின் வாசனை இருக்கும். சில சமயம் டயானா என்னை கூப்பிட்டு நகங்களில் பொலிஷும் கன்னத்தில் யூட்டிகோலனும் தடவி விடுவாள். ஜானியை அங்கெங்கும் பார்க்க முடியாது. அவளோடு சேர்ந்திருக்க நான் ஆசையுடன் இருந்தேன். டயானா தலைமயிருக்கு எண்ணெய் தேய்ப்பதில்லை. தோள் வரையிலும் மட்டுமே எட்டும் மயிரை பிரஷ்ஷால் நீவிக்கொண்டே அவள் என்னிடம் சொல்வாள், அந்த ரிபனை கொஞ்சம் எடு. உள்ளறையிலிருந்து நிற்காத பேச்சு கேட்டுக்கொண்டே இருக்கும். அது ஜானியின் மம்மி என்று எனக்கு தெரிந்தது. அவளுடைய அறை அடைத்திருக்கும். யாரோடு அவள் பேசிக்கொண்டிருக்கிறாள்? வேறு எவருடைய சப்தமும் கேட்டதில்லை. ஆனாலும் ஒரு தடவை கூட அவள் பேச்சை நிறுத்தவில்லை. அவள் மாதா கோயிலுக்கு போவதை நான் பார்த்ததில்லை. சில சமயம் மாதா கோவில் பாதிரி பங்களாவுக்கு வருவதுண்டு. ஜானியின் மம்மியை ஒரு முறை பார்க்க நான் விரும்பினேன். ஒரு நாள் வெளியே யாரையும் காணவில்லை. நான் உரக்க ஜானியை கூப்பிட்டேன். திடீரென்று டயானா ஓடி வருவதை பார்த்தேன். நான் சொல்ல முடியாத குழப்பமடைந்தேன். பக்கத்தில் வந்ததும் அது டயானா அல்லவென்று தெரிந்தது. அவர்களுக்குள் அத்தனை ஒற்றுமை இருந்தது. அவள் என்னுடைய தாடையை பிடித்து தாங்கி என்னவோ கேட்டாள். எனக்கு புரியவில்லை. அவள் சிரித்தவாறு என் கன்னத்தில் கிள்ளினாள். அப்படி நிற்கையில் அவளுடைய கண்களில் பயத்தையும் திடீரென அவள் பின்வாங்குவதையும் நான் கண்டேன். நான் திரும்பி பார்த்தபோது டயானா கனத்த துடைப்பத்தை ஓங்கிக் கொண்டு என் பின்னால் நிற்பதை கண்டேன். அம்மா பணிவான சிறுமியைப் போல திறந்த வாயிலுக்குள் நகர்ந்தாள். டயானா அவளை அறையினுள் தள்ளி கதவை அடைத்து கொண்டு திரும்பி வந்து என்னிடம் சொன்னாள், பையா, யாரிடமும் சொல்லக்கூடாது என்ன?
மூன்றாம் நாள் மஞ்சள் உடுத்து தலையை மொட்டை அடித்த பிட்சு என்னை காண வந்தபோது நீ கவனித்தாய். இரவு முழுவதும் நீ உறக்கம் கலைத்திருந்தாய். காலையில் பிட்சு போன போது நீ கேட்டாய், யார் அது? பிட்சு. அது எனக்கு தெரியும். அவ்வளவு சட்டென்று கோபம் வந்து விடுகிறது உனக்கு இப்போதெல்லாம். ஒரு கால் எல்லாம் திறந்து சொல்ல வேண்டிய தகுந்த சந்தர்ப்பம் இருக்கிறது அது. ஆனால் விஷயத்தை புரிந்து கொள்ளும் பொறுமை உன்முகத்தில் காணப்படவில்லை. ஏன் நான் இந்த பராயணத்தை நிறுத்திவிட்டு குருவை தேடுகிறேன்? இது மோட்சம் தரும் மூர்த்தி. ஒரு தடவை திட்டமிட்டு என்னிடம் எல்லாம் திறந்து சொல்வதற்காக நான் தயாரானேன். நீ அன்று வழக்கத்தை விட உற்சாகமாய் இருந்தாய். சரியான சந்தர்ப்பம் என்று நான் எதிர்பார்த்தேன். சொல்ல வேண்டிய வாக்கியங்களையும் தொடக்கத்தையும் நான் தயாராக்கி வைத்திருந்தேன். ரிஷிகேஷம் நான் ஆரம்பித்தேன். ரிஷிகேசத்தில் என்ன? நீ உடனேயே என் ஆரம்பத்திற்கு கடிவாளமிட்டாய். நான் தவறு செய்து விட்டேன். உன் எதிர்ச்செயல் என்னவாக இருக்கும் என்று அறியாமலேயே நான் சம்பாஷணையை தொடர்ந்தேன். ஓட்டம் தடைப்பட்டதால் நான் குழந்தையைப் போல உரக்க பிடிவாதம் செய்தேன். எனக்கு சந்நியாசியாக வேண்டும். நீ வெடித்துச் சிரித்தாய். ஓஹோ, அதற்கென்ன, நானும் வருகிறேன். நீ அதில் பெரும் வேடிக்கை கண்டிருக்க வேண்டும். ஊறிப் பொங்கும் சிரிப்பில் நீ என்னை முட்டாளாக்கினாய். ஆனால் நான் நம்முடைய படுக்கையறைக்கு காவி நிறம் அடித்த போது உனக்கு அது மிகவும் பிடித்திருந்தது. அழகான நிறம் நீ சொன்னாய். நீ உன் சிநேகிதிகளை அழைத்து வந்து அதன் அழகை காட்டினாய். அவர்கள் அந்த நிறத்தை ஒத்துக்கொண்டனர். படுக்கையறைக்கு ஏற்ற நிறம். நீ பெருமையடைந்தாய். அவர் தன்னந்தனியாக தேர்ந்தெடுத்தது நீ அவர்களுக்கு தெரிவித்தாய். ஆனால் உன் படுக்கையை அறையிலிருந்து எடுத்து நீக்க நான் விரும்பிய போது நீ என்ன சொன்னாய்? இந்த ஆசிரமத்தை நான் துறக்கிறேன். நீண்ட யாத்திரை, வெளியே கிளம்புகையில் நீ தடுக்காதே. வேதத்தில் இரு பாகங்கள் உண்டு, கர்மமும் அறிவும். கர்மம் முழுவதும் நிர்வகித்து விட்டேன் என்று நான் சொல்லிக்கொள்ளவில்லை. நம்முடைய மகளுக்கு இப்போதுதான் வயதாகிக் கொண்டிருக்கிறது. நான் விடைபெற வேண்டிய காரியமில்லை. அறிவை தேட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் இறங்கி திரும்பப் போகிறேன். நசிகேதன் யமனிடம் கேட்டதைத்தான் எனக்கும் கேட்கவும் படிக்கவும் வேண்டும். தவற்றுக்கும் சரிக்கும் அப்பால் என்ன? குறிக்கோளுக்கும் பலனுக்கும் பிறகு கடந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் நிகழ்காலத்துக்கும் அப்புறம் என்ன என்று சொல்லி இந்த கதையை முடித்திருக்கின்றார். நன்றி.